வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் அலன் சுகர் பற்றி சொல்ல போகிறேன். இவர்கிட்ட பேர் அலன் சுகர். அப்புறம் இவர் வந்து ஹம்பிள் பிகினிங் செய்திருக்கிறார். இவர் வந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் பிறந்திருக்கிறார். அந்த லண்டன் ஈஸ்ட் எண்டில் பிறந்திருக்கிறார். அப்புறம் இங்கே இவர் ஆம்ஸ் ஆம்ஸ்ட்ராட் பர்த்தில் இருபத்தொன்று இருக்குது. அப்புறம் இவர்கிட்ட பிஸ்னஸ் அதில் ஆம்ஸ்ட்ராட்டில் செட் பண்ணியிருக்கிறார். அப்புறம் இப்போ க்ரீன் க்ரோசர் அந்த காசு ஏர்ன் பண்ணினார். அப்புறம் சிவில் சர்வீஸ்க்கு போனது. அப்புறம் இவர்கிட்ட பிஸ்னஸ் ட்ரெக் பண்ணி எமர்ஜ் பண்ணது. இவர்கிட்ட வேனை வாங்கி சேவ் பண்ணியிருக்கிறார். அப்புறம் இவர்கிட்ட எலக்ட்ரிக்கல் வந்து பேக் பண்ணி எல்லாம் வச்சிருக்கிறார். நன்றி, வணக்கம்.